மதிமுக ஆறு தொகுதிகளை வாங்கிக்கிட்டு அதுவும் உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட்டாங்க. அவங்களும் இந்த தடவை வந்து அதிகமான தொகுதிகளை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நேற்று ஒரு பிரஸ் மீட் நடந்தது, நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல ஒரு பெண் செய்தியாளர் vaiko அவர்கள்கிட்ட நீங்க இரட்டை இலக்கத்துல சீட்டு கேட்பீங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அந்த கேள்வி எந்த மாதிரி இருந்தது அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா vaiko அவர்கள் சொல்றாரு, நான் சொல்லாத ஒரு விஷயத்தை நீங்க எப்படி சொல்ல முடியும்? நான் இவ்வளவு நேரம் பேட்டி கொடுத்திருக்கேன், அதுல இரட்டை இலக்கம் அப்படிங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்தவே இல்லை, நீங்களா எப்படி நான் சொல்லாத வார்த்தையை சொல்ல முடியும் அப்படின்னு அவங்க கிட்ட சண்டைக்கு போறாரு.
சார், கூட்டணியில இருக்கக்கூடிய vck அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட கூடுதல் தொகுதிகளை கேட்டு வாங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நடந்த கூட்டத்துல கூட நீங்க இரட்டை இலக்கத்துல தொகுதிகளை கேட்போம்னு சொன்ன
நான் சொல்லவே இல்லையே. இல்லை, பொய்களை பரப்புறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கு. இல்லை, ஒன்றரை மணி நேரத்தில் ரெட்டை இலக்கம்ங்கிற வார்த்தையே வரலையே வாயிலிருந்து. எப்படி கேட்குறீங்க? ஏங்க, நான் பேசாத ஒன்றை பேசுனதா கேட்குறீங்க? எந்த அடிப்படையில் கேட்குறீங்க? ஏன்னா உண்மையானா யாரோ தெருவில் போகிறோம், யாரோ உளறி இருப்பான், அதை கேட்டுக்கிட்டீங்க கேட்குறீங்க. நான் அதை பற்றி அது ரெட்டை இலக்கம்ங்கிற பேரே சொல்லலையே. எத்தனை தொகுதிகள் நீங்கள் கேட்பீர்கள்னு உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் திரும்ப திரும்ப முதன்மை செயலாளரை கேட்டபோது அவர் வந்து அங்கீகாரம் வேணும்னா எட்டு சட்டமன்ற உறுப்பினர்களாவது வெற்றி பெற்றிருக்கணும். அதை நினச்சி ஒரு பன்னெண்டு தொகுதி கேட்கலாம். ஆனால் அது கூட என்னுடைய முடிவல்ல, எத்தனை என்பதை தலைமை கழகம் தலைமைதான் தீர்மானிக்கும்னு பதில் சொல்லிட்டார். பன்னெண்டுங்கிறத யாரும் யோசிக்கவும் இல்லை, வைக்கவும் இல்லை. அவரது உதா உதாரணத்துக்கு சொல்லும்போது ஒரு பன்னெண்டு தொகுதி கேட்கலாம், அது கூட இறுதியான முடிவல்ல, தலைமை என்ன முடிவு எடுக்கிறதோ அதுதான் நடக்கும்னு சொல்லிட்டார். நீங்களா கற்பனை பண்ணுறீங்களா? நீங்களா கற்பனை பண்ணுறீங்களா? இது உங்கள் கற்பனையா? ரெட்டை இலக்கம் வேண்டாம் நீங்கள் சொல்கிறீங்களா?
நான் அப்படி சொல்லலன்னு நீங்க சொல்றீங்களே.
நான் சொன்ன பிறகு எதுக்கா அந்த அந்த கேள்வி எதையும் கேட்குறீங்க? I am very sorry about you.